Thank you, Jesus. நிறைவானது வரும்பொழுது குறைவானது ஒழிந்து போகும் என்று கர்த்தர் உங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். ஆதிலே தேவன் வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்தார். பூமியானது ஒழுங்கின்மையும் வெறுமையாய் இருந்தது என்று வேதம் சொல்லுகிறது. ஆவியானவர் ஆழத்தின் மேல் அசைவாடும் பொழுது கர்த்தர் அந்த இடத்துல ஒரு காரியத்தை உங்களோடு பேச விரும்புகிறார். ஒழுங்கின்மையான இடத்திலே ஆவியானவர் நம்முடைய தேவன் அசைவாடும் பொழுது, ஆமென், ஹல்லேலூயா. உங்க குடும்பத்துல எந்தெந்த காரியங்கள் அசைவில்லாமல் அமைதியாக செத்து போய் கிடக்கிறது என்று ஆண்டவர் சொல்கிறார். ஒருவேளை செயலற்ற காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே காணப்படுகிறதா? அங்கே ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய விரும்புகிறார். அது ஒழுங்கின்மையான இடம் என்று கர்த்தர் சொல்கிறார். ஒழுங்கின்மையான இடத்திலே தேவன் வரும் பொழுது அந்த இடத்திலே ஒரு வெளிச்சம் உண்டாகும். ஹல்லேலூயா. வெளிச்சம் வந்த உடனே வேதம் சொல்லுகிறது, எல்லா ஒழுங்கின்மைகள். ஒருவேளை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உங்க வாழ்க்கையில சில காரியங்கள் செயலற்று இருக்கிறதா? உங்கள் கையின் பிரயாசங்கள், உங்கள் வருமானங்கள் குறைப்பட்டு இருக்கிறதா? ஒழுங்கின்மையா இருக்கிறதா? கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளிலே உங்கள் வருமானங்கள், உங்க வாழ்க்கையில் நடக்கிற ஒவ்வொரு காரியத்தை கர்த்தர் ஒழுங்குபடுத்த விரும்புகிறார். விரும்புகிற தேவன் சொல்கிறார், அந்த இடத்திலே தேவன் வெளிச்சத்தை உண்டாக்கினார். இருளையும் வெளிச்சத்தையும் பிரித்த தேவன். ஆமென். இந்த நாளிலே கர்த்தர் சொல்கிற காரியம் என்ன? என் பிள்ளைங்க வெளிச்சத்தின் பிள்ளைகள். ஹல்லேலூயா. இருளுக்கும் இரவுக்கும் அவர்களுக்கு சம்பந்தம் இல்லை. சாத்தான் சொல்லுவான், உன் வாழ்க்கை அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, செத்து போச்சு என்று சொல்லுவான். ஆனா கர்த்தர் சொல்கிறார், இந்த நாளிலே சொல்கிறார், ஒருவேளை இதை கேட்டுக்கொடுக்க தேவ ஜனமே, உங்கள் வீட்டில் சில காரியங்கள் அமைதியாக அசைவில்லாமல், ஒரு உணர்வில்லாமல், உணர்ச்சற்ற தன்மை உன் வாழ்க்கையிலே செயல்பட்டு கொண்டிருந்தால் கர்த்தர் சொல்கிறார், என் மகளே, நீ ஆண்டவரை அழைத்து கூப்பிடு, கர்த்தரை கூப்பிடு, ஆவியானவரே இங்கே வாங்கப்பா, அசைவாடுங்கப்பா என்று சொல். வேதம் சொல்லுகிறது, நீங்கள் அறிக்கிட அறிக்கிட சாத்தான் ஓடி விடுவான், அவன் இல்லாமல் போவான். பாருங்க, பரிசுத்த ஆவியானவர் உங்களிடத்தில் வரும் பொழுது அங்கே வெளிச்சம் வரும். ஆண்டவர் சொன்னா தம்முடைய சீஷர்களை பார்த்து, நீங்கள் பரிசுத்த ஆவியை காத்திருங்கள். ஏன் தேவன் சொல்கிறார் ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க என்று சொல்லும் பொழுது தம்முடைய சீஷரை பார்த்து சொல்கிறார், காத்திருங்க. எங்கெங்க? எருசலேமிலே காத்திருங்கள், தேவ சமூகத்திலே காத்திருங்கள், எங்க ஓடி போகாதீங்க. தமிழ் சீஷரை பார்த்து சொன்னா, எங்கே போயிடாதீங்க, நான் இருந்த இடத்தில் நீங்கள் இருந்து காத்திருங்க. ஏனென்றால் உங்களுக்கு விரோதமாக துன்மார்க்கன் காத்திருக்கிறான்.
தேவஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்க அன்பான தேவ மக்களே, உங்களை அழைக்கும்படி, உங்களை ஒழுங்கின்மைப்படுத்தி தெளிவில்லாமல் உங்களுடைய சிந்தனை அவன் ஆளுகை செய்யும்படி அவன் காத்து கொண்டிருக்கிறான். ஆனா நீயோ தேவ சமூகத்தில் காத்திருப்பது குறையாயிருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார். நீ காத்திருந்து காத்திருந்து பலனடைந்து பரிசுத்த ஆவியான நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது எல்லா ஒழுங்கின்மை ஆவிகள் ஒழிந்து போகும் இயேசுவின் நாமத்தில். ஹல்லேலூயா. வெளிச்சத்தின் பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் விழித்துக் கொண்டிருக்க வேண்டும். என் ஆத்துமாவே, நீ மண்ணுக்குரியவல்ல விண்ணுக்குரியவள் என்றால் உன் ஆத்துமா செழிப்பா இருக்க வேண்டும் என்றால் உனக்குள்ளே ஒரு விழிப்பு இருக்க வேண்டும். அன்பு கூறுகிற ரகசியம் என்ன? அன்பு சகலத்தையும் தாங்குமே, அன்பு சகலத்தை சகிக்குமே. அந்த அன்பிலே கர்த்தர் செய்கிற காரியம் என்ன? ஆவியானவர் சொல்லுகிறார், ஒரு இடத்துல நீ கேட்கும் பொழுது நீங்கள் தேவனிடத்தில் அன்பா இருக்கிறீர்களா? ஆமாம், அன்பா இருக்கிறேன். காரணம் என்ன? என் தேவன் எனக்கு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார், எனக்கு நல்ல குடும்ப வாழ்க்கைகள், நல்ல படிப்பு கொடுத்திருக்கிறார், அறிவு கொடுத்திருக்கிறார், மேன்மைகள் ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்று நாம் சொல்கிறோம். ஆனால் தேவன் எதற்கு நமக்கு அன்பை கொடுத்திருக்கிறார் தெரியுமா? தேவஜனமே, அவரை தேடும்படி. ஹல்லேலூயா. தேவனுடைய அன்பை நீ நாட வேண்டும் என்றால் உனக்குள்ளே ஒரு அன்பு இருக்க வேண்டும். எப்படிப்பட்ட அன்பு? அந்த அன்பு தெளிவா இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது, பிரியமானவனே, ஆண்டவர் கூப்பிடுறார், நம்மளை பார்த்தா சொல்றார், பிரியமானவளே, உன் ஆத்துமா வாழ்வதை போல் நீ எல்லாவற்றையும் வாழ்ந்து சுகமாய் இரு. அப்படி என்றால் என்ன? பிரியமான மகளே, நீ எப்படி அன்பு கூறுகிறாய்? உன் அன்பு எப்படிப்பட்ட அன்பா இருக்கிறது? உன் அன்பு பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், தேவன் மேல் வைத்த அன்பு எனக்கு எப்படிப்பட்ட அன்பு என்றால் அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணம் எனக்கு வேண்டும் என்று அவர் சொல்கிறார். அப்படி என்றால் என்ன? நம்முடைய ஆத்துமா நேசு நமக்காக ஜீவனை கொடுத்தவர். அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த புதிய ஏற்பாட்டு காலத்திலே தேவனை அறிந்து கொண்டது மாத்திரமல்ல, தேவனுடைய அன்பிலே நிலைத்திருக்கும்படி வேர் கொண்டிருந்தார். அவர் சொல்கிற காரியம் என்ன? அவர் எனக்காக மரித்தார் என்பது எல்லோரும் சொல்கிறோம். ஆனால் அவர் சொல்கிற ஒரு வார்த்தை கவனித்துங்கள், அவருடைய மரணத்துக்கு ஒப்பான மரணம். இது என்ன ஒரு பெரிய பாக்கியம்! அப்படிப்பட்ட அன்பு பவுலுக்கு எப்படி வந்ததுங்க? அந்த அன்புல என்ன இருக்குங்க? அன்பு என்றால் என்ன தெரியுங்களா? வாங்கி கொண்டிருப்பது அல்ல, கொடுக்கிறது அன்பு. வேதம் சொல்லுகிறது, உங்க அன்பு ஜெயம் கொண்டிருக்க வேண்டும். ஜெயம் கொள்கிற எவனோ அவன் என் வலது பாரிசத்தில் இருப்பான் ஆண்டவர் சொல்கிறார். அப்ப அன்பு கூறிட ஜெயம் உள்ள அன்பு. அன்பு எப்பொழுது ஜெயம் பெற்றுக்கொள்ளும்? எல்லோரும் ஜெயத்தை விரும்புகிறோம். பவுல் சொல்கிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார்? ஹல்லேலூயா. அவர் நம்மிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? உங்களிடத்தில் என்ன எதிர்பார்க்கிறார்? ஒண்ணுமே இல்லைங்க. என் மகனே, என் மகளே, உன்னுடைய இருதயத்தை எனக்கு தா, வேறு ஒன்று வேண்டாம்.
உன் இருதயத்தை கொடுத்துரு. அப்படி என்றால் என்ன? வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் அன்பு கூறுனதுக்கு சகலமும் நடக்கும். அப்ப தேவனிடத்தில் அன்பு கூறுங்கள் என்றால் என்ன? அவருடைய பிரமாணங்கள், கற்பனைகள் எல்லாவற்றையும் கை கொள்கிறது தேவனிடத்தில் அன்பு கூறுகிறது. என் தேவனை நான் நேசிக்கிறேன், அதுவும் அன்புதான். அதுல வித்தியாசம் என்ன? என் தேவனிடத்தில் நான் நேசிக்கிறேன் என்றால் என் இருதயத்தில் அவர் முத்திரையிட்டார். ஹல்லேலூயா. எதற்கு முத்திரையிட்டார்? உங்களை தேவன் கடைசி நாட்களிலே அவர் வருகையிலே உங்களை அழைக்கும்படி பரிசுத்த ஆவியானுடைய முத்திரை உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதான் அடையாளம். சபையே, தேவனிடத்தில் அன்பு கூறும்போது எப்படி அன்பு கூறுகிறாய்?